திரு பாலச்சந்தர், இந்த சந்திப்புகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? சாமிநாதன், நான் உங்கள்கிட்ட வரேன், பாலச்சந்தர் அவர்கிட்ட கேட்டு வந்துடுறேன். எஸ்.
இல்ல, இது வந்து திரு ரவீந்திரன் சார் வந்து சொன்னாங்க, இது இவங்க மக்கள் பாமக ஆதரவாளர்கள் பெரும்பாலும் ராமதாஸ் ஐயா கூட தான் இருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா நான் மாறுபட்ட கருத்துல இருக்கேன். ஏன்னா இவங்க கட்சி செயலாளர்கள்லாம் வந்து மாவட்ட செயலாளர்கள் பெரும்பாலானோர் வந்து இவர் கூட்டத்துக்கு போகல. கட்சி வந்து இன்னைக்கு anbumani பக்கம்தான் இருக்கு. ஏன்னா யாரு வந்து இவர் வந்து இளைஞரணி செயலாளராக கொண்டு வந்தாரோ ராமதாஸ் ஐயா, அவரே வந்து ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டார். ஸோ anbumani தான் எதிர்காலம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அப்படிங்கிறனால கட்சியின் பெரும்பாலான நிர்வாக உறுப்பினர்கள் வந்து இவர் கூட தான் இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப நிதர்சனமா தெரியுது. ஏன் போனாரு ராமதாஸை போய் பார்க்க போனாரு அப்படின்னா, அவருக்கும் பிளவுல வந்து நம்பிக்கை கிடையாது. பிளவுங்கிறது ரெண்டு பேருக்குமே வந்து பிரயோஜனம் கிடையாது. அதுக்கப்புறம் இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ஸ்டெப். பெரியவர்கள் நம்ம போய் பார்க்கறதுங்கிறது மரியாதை அப்படிங்கிற ஒரு பண்பும், இந்த நேரத்துல நம்ம கையில வந்து நம்ம நம்ம கட்சியில நம்முடைய
இல்லை சார், விடுதலை கிடைச்சிருச்சுன்னு சொன்னார் சார். போன வாரம் சொன்னார், எனக்கு வந்து விடுதலை கிடைச்சிருச்சு, இனிமே எனக்கு எந்த கவலையும் இல்லைன்னு சொன்னார் திரு anbumani. இன்னைக்கு போய் பார்த்துருக்காரு.
ஆமா இல்ல, அதாவது விடுதலை கட்சின்னு சொல்றது தன்னை நிலைநிறுத்தி கொண்டார், கட்சியில வந்து தன்னை நிலைநிறுத்தி கொண்டாருங்கிறத ரொம்ப வெளிப்படையான ஒரு ஸ்டேட்மெண்ட் அதை எடுத்துக்கலாம். அதே சமயம் பிராக்டிக்கலா பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறதுனால இவங்களுக்கும் பிரயோஜனம் கிடையாது, இவங்க யார் கூட அலையன்ஸ் வைக்கிறாங்களோ கடைசியில அவங்களுக்கும் பிரயோஜனம் கிடையாது.
சரி,
இது வெளிப்படையா எல்லாருக்கும் தெரியும்.
ரைட்.
அதுக்கப்புறம் பாமக அல்லது அதிமுக பொறுத்த மட்டும் கொள்கை கூட்டணிங்கிறது அவங்க கிட்ட கிடையாது. அவங்க வந்து அதை வெளிப்படையாவே சொல்லியிருக்காங்க, தேர்தல் கூட்டணி வேற கொள்கை வேறன்னு சொல்லியிருக்காங்க. அது இம்மாரல் பாலிடிக்ஸ். அது வந்து ரொம்ப பச்சையா சொல்றதுன்னா அப்படி செய்யறது வந்து இம்மாரல் பாலிடிக்ஸ். இப்போ விவசாயிகள் சட்டத்துக்கு போய் அங்க போய் ஓட்டு போட்டு வந்து இங்க விவசாயிகளுக்கு ஆதரவா பேசுறதுல வந்து என்ன அர்த்தம் இருக்கு? ஆனா அந்த ஸ்டாண்ட் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. பாட்டாளி மக்கள் கட்சியும் வந்து தனக்கு என்ன கெயின் இருக்கு அப்படின்னு சொல்லி தான் பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும் பொழுது ஏன் குருமூர்த்தி ஆடிட்டர் வந்து வந்தாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, என்னுடைய கெஸ் என்னன்னா, ஏற்கனவே anbumani, டாக்டர் anbumani வந்து பிஜேபி சார்பா இருக்கிறாரு அப்படின்னு பரவலா வந்து நம்பப்படுது. அப்போ சரி பண்ண வேண்டியது ராமதாஸ் ஐயாவை தான். அவர்கிட்ட போய் பேசி என்ன கருத்து வேறுபாடு உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்து அவரையும் கூட வந்து கூப்பிட்டு வந்துடணும். பிளஸ் அவங்களுக்கு இடையில உள்ள இதை வந்து பிரச்சனையை வந்து நீங்க தீர்த்துக்கிறது நல்லது அப்படிங்கிற ரெண்டு விஷயத்துக்காக வேண்டி அவர் வந்து போயிருந்திருக்கலாம். அமித்ஷா மதுரைக்கு வர்றதுங்கிறது பிஜேபி ஒரு விஷயத்துல வந்து நிச்சயமா பாராட்டணும், தளரவே மாட்டாங்க.
ம்
நாட்டு நிர்வாகத்துல எந்த அளவுக்கு கவலை இல்லாம இருக்காங்களோ அந்த அளவுக்கு கட்சி நிர்வாகம் கட்சி தேர்தலில் தளராம முயற்சி பண்ணுவாங்க, கொஞ்சம் கூட தளராம முயற்சி பண்ணுவாங்க. நாட்டு நிர்வாகத்தை பத்தி கவலை இல்லைங்கிறதுக்கு எத்தனையோ உதாரணம் சொல்லலாம். ஆனா இதுல ஹிமாச்சல் பிரதேஷ் எலெக்ஷன்ல ஒரு பிஜேபி கேண்டிடேட் வந்து பிஜேபி பார்ட்டி மேன் வந்து இண்டிபெண்டா கண்டெஸ்ட் பண்றாரு ஒரு எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு. அவர்கிட்ட 7-8 நிமிஷம் மோடி வந்து டெலிபோன்ல பேசுறாரு. நீ வாபஸ் வாங்கிற என்ன நினைச்சிட்டு இருக்க, நம்ம கட்சி பெருசு இல்லையான்னு சொல்லி பேசுறாரு. ஒரு பிரதம மந்திரி வந்து ஒரு ஒரு எம்எல்ஏ கான்ஸ்டியூன்சில பேசுவார்னா பேசுவாங்க.
அவங்களுக்கு அதுல வந்து உறுதியான நம்பிக்கை உண்டு. அமித்ஷா திரும்ப திரும்ப வர்றது காரணம் எப்படியாவது இதை மெகா கூட்டணியில சிறப்படுத்தணும், அது வந்து ரொம்ப ஆர்கானிக் ஹோலா இருக்கணும். இன்னைக்கு வந்து சிதறிய பூக்களா இருக்கிறது தொடுக்கப்பட்ட மாலையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் பார்க்கிறாரு.
ஓகே.
அதுக்காக வேண்டி வர்றாரு.
இல்லை, இப்போ நீங்கள் இதில் மருத்துவர் ராமதாஸ் பற்றி சொன்னீங்க, அவர் அழைப்பின் பேரில் தானே ஆடிட்டர் அங்கே போகிறாரு தைலாபுரத்துக்கு.
அதுக்கு முன்னாடி ஆமாங்க, அதான் நான் சொன்னேன், கொள்கை கூட்டணிங்கிறது கிடையாது. இன்னைக்கு உள்ள இதுல வந்து சூழ்நிலையில வந்து யாரை வேணுமானாலும் பயன்படுத்தணும்னா பயன்படுத்திக்குவார் ராமதாஸ் ஐயா. அது பாலிடிக்ஸ்ல சர்வசாதாரணம்.
சரி,
அதுல என்ன இருக்கிறது?
அப்புறம் ஒரு பக்கம் நீங்கள் வந்து நிர்வாகிகள் பற்றி சொன்னீங்க, நிர்வாகிகள் இருக்காங்க. ஆனால் ரவீந்திரன் துரைசாமி என்ன சொல்றாருன்னா தொண்டர்கள் எங்கே இருக்காங்கங்கிற கேள்வி வைக்கிறாரு. நிர்வாகிகள் திரு அன்புமணியோட தான் இருக்காங்க.
அது வந்து எலெக்ஷன், அது வந்து பிளவு வந்தா தான் தெரியும். இன்னைக்கு வந்து தெரியாது.
இல்லை
உண்மையிலேயே கட்சியில ஒரு பிளவு வந்தா தான் அது தெரியும்.
ஓகே, ரைட், பேசலாம் சார். முதல் கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன். சுவாமிநாதன், நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த சிக்கல்களை? ரெண்டாக பார்க்க வேண்டியிருக்கு. ஒன்று கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய சிக்கல், இன்னொன்று கூட்டணி அப்படிங்கிற இடத்தை நோக்கி நகர்வது, அல்லது கூட்டணிக்கு பாமகவை அதில் எந்த சேதாரமும் இல்லாமல் பார்த்துக்கொள்வது அப்படிங்கிற இடத்துலேருந்து பாஜக காய்களை நகர்த்துகிறதா?
நிச்சயமா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு ஒன்றுபட்ட பாட்டாளி மக்கள் கட்சியை தான் அவங்க விரும்புறாங்க. ஒன்றுபட்ட பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறத இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் Anbumani Ramadoss அவர்கள் இன்றைக்கு அதனுடைய தலைவராய், அதாவது ஒரு மிக இளைஞராகவும் இருக்கிறதுனால, அவர் போட்ட நிர்வாகிகள் இருக்கிறதுனால 95% 90% நிர்வாகிகள் அவர் பின்னாடி இருக்காங்க. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஜனநாயக அடிப்படையில் ஒரு ஓட்டு வாங்கணும்னாலே ராமதாஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு முகம் இருந்தாதான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கான ஒரு ஓட்டு திரட்டலே சாத்தியம். சோ இதை வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய Anbumani Ramadoss அவர்களும் உணர்ந்திருக்காங்க. அதனாலதான் அவர் வந்து எந்த இடத்துலயுமே அவரை வந்து ஒரு விமர்சித்து கூட பேசினதே இல்லை. அம்மா மீது அவர் பாட்டிலை வீசினார்னு சொன்ன குற்றச்சாட்டுக்கு மட்டும்தான் பதில் சொல்லியிருந்தாரே ஒழிய எல்லா இடத்துலயுமே நாங்க ஐயா கொடுத்த சமூக நீதி, சமத்துவம் அப்படிங்கக்கூடிய வார்த்தையை தான் பேசிட்டு இருக்காரு. சோ இங்க பாரதிய ஜனதா கட்சி என்ன நினைக்கிறாங்கன்னா, திமுக கூட்டணியை வீழ்த்தணும் அப்படின்னா ஒன்றுபட்ட பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தாதான் அது சாத்தியம். சோ அது வந்து ராமதாஸ், Anbumani Ramadoss இடையில எந்த பிளவும் இல்லாம அவர்களை ஒற்றுமைப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு பாஜக நினைக்கிறாங்க. பாஜகவினுடைய தாய் நகரத்தில் ஒரு வலுவான கூட்டணி அமைக்கணும் அப்படிங்கிறத நோக்கி இருக்கிறதுனால அதனாலதான் இன்னைக்கு அவங்க auditor gurumurthy அவர்கள் எடுக்கக்கூடிய அட்டம்டா இருக்கலாம். இது எல்லாமே நம்ம இன்னொரு விஷயம் அதுல குறிப்பிட்டோம் சார், அவருடைய சொந்த மகனுடனான அந்த சந்திப்பே 40 நிமிடங்கள் தான் நடக்குது. அவர் சந்தித்தாரா சந்திக்கலையா என்ன பேசுனாங்க என்பதை தாண்டி அந்த சந்திப்பே 40 நிமிடம் தான் நடக்குது. ஆனா குருமூர்த்தி அவர்களோடு 3 மணி நேரம் பேசுறாங்க. இன்னைக்கு வந்து தக்லை படமே 2.75 மணி நேரம் தான் இருக்கு. ஆனா 3 மணி நேரம் வந்து ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பேச்சு மட்டுமே நடக்குது அப்படின்னா இது முழுக்க முழுக்க பாஜக வந்து ராமதாஸ் அவர்களை சமரசப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியா தான் பண்றாங்க. ஏன்னா அவர் ரொம்ப வெளிப்படையா விமர்சித்து விட்டார். பாஜகவோட போச்சுன்னா ரொம்ப பலவீனம் ஆயிருச்சு, வீட்டுக்கு வெளியில இருந்து ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுறாங்க என்று சொல்வது ரொம்ப குறிப்பா நம்ம இந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றது அப்படிங்கறதையெல்லாம் தாண்டி Ramadoss அவர்கள் ஒரே பால்ல பாஜகவையும் இதுல டேமேஜ் பண்ணியிருக்காரு, தன்னோட சொந்த மகன் anbumani அவர்களையும் டேமேஜ் பண்ணியிருக்காரு. சோ இந்த இரண்டு இழப்புகளையும் சரி செய்ய வேண்டிய தேவையும் பாஜகவுக்கு இருக்கு. கூட்டணி என்பதையும் தாண்டி அவர் பாஜகவை பலவீனப்படுத்துகிற விதமாகவும் வார்த்தைகளை விட்டிருக்காரு. சோ அவரிடமிருந்தே அந்த பாஜகவுக்கு ஒரு பாராட்டு பத்திரம் வாங்க வேண்டிய தேவையும் அவங்களுக்கு நிச்சயமா இருக்கு. அந்த இரண்டுக்குமான மைய புள்ளியா தான் இன்றைய சந்திப்புல பெரும்பாலும் உரையாடல் நிகழ்ந்ததற்கான ஒரு வாய்ப்பும் இருந்திருக்க கூடும்.
இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திரு திருமாவளவனிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பும்போது அவர் ஒரு கருத்தை சொல்றாரு. தொடக்க காலத்திலிருந்து இடதுசாரி சிந்தனையோடு இருந்தவர் நிறுவனர் Ramadoss, இன்னைக்கு அதுக்கு பிறகு அவங்க வலதுன்னு போன பிறகுதான் அவருடைய சரிவுங்கிறது வந்துருச்சு தேர்தலில் அப்போ அப்படிங்கிற ஒரு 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 விதமான ஒரு பார்வையை முன்வைக்கிறாரு. அப்போ அதிலிருந்து தான் டாக்டர் Ramadoss அப்போ அதை வெளிப்படையாக இந்த மாதிரி பாரத் மாதா கி ஜெய்ங்கிற கோஷம்லாம் கேட்டுச்சுன்னு சொல்கிறாரா? அதை எப்படி புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு? அல்லது anbumaniக்கு ஒரு செக் வைக்கிறதுக்காக பேசுனதாக மட்டும் பார்க்க வேண்டியிருக்கா?
இல்ல, அதாவது இது வந்து இரண்டு வகையான கோணங்கள் இதுல ரொம்ப முக்கியமா இருக்கு. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆரம்ப காலம் வந்து சமூக நீதி, சமத்துவம் எல்லாமே அவங்க பேசுறாங்க. அங்க இஸ்லாமியர்கள் மாநில பொறுப்புல இருந்தாங்க, பட்டியல் சமூக மக்களுக்கு முக்கியமான பொறுப்புகள்லாம் வழங்கப்பட்டுச்சு. ஒரு காலகட்டத்துல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முகம் மாறி அது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான ஒரு கட்சியா மாறுதுங்கிறதையெல்லாம் கடந்து நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் 2024 பாராளுமன்ற தேர்தலையே நம்ம ஒரு விஷயம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, பாராளுமன்ற தேர்தலுடைய வேட்பாளர் பட்டியல் முதல்ல வெளியானது. அதை இந்த anbumani அவர்களோடு இன்றைக்கு இருக்கிற அந்த முரணுக்கு ஒரு தொடக்க புள்ளியாக பார்த்தோம்னா, அவர் வந்து அந்த வேட்பாளர் பட்டியல் வெளியாகிற பொழுதே தருமபுரிக்கு முதல்ல அரசாங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேட்பாளரை போட்டிருந்தாங்க. ஆனா கடைசி நேரத்துல அந்த வேட்பாளரை மாற்றிவிட்டு சௌமியா anbumani அவர்கள் அறிவிக்கப்படுறாங்க. அப்ப பாஜக கூட்டணி என்பதையெல்லாம் தாண்டி anbumani அவர்கள் மேல தனிப்பட்ட வகையில அவர் வந்து கட்சியில வந்து நம்ம அவருக்கு பொறுப்பை கொடுத்தால் அவர் நம்மிடம் கேட்காமலே அவருடைய மனைவியை கூட நிறுத்துறாரு அப்படிங்கிறதுல இருந்தே அந்த முரண் தொடங்கி இருக்கலாம். அந்த முரண் வந்து படிப்படியாக நிகழ்ந்த ஒன்றுதான். அது வந்து அவர் வந்து பாஜக கூட இருக்கிறாரு, அந்த அணியில அங்கம் வகிக்கிறாரு என்பது தன் அப்பாவை கூட அவர் வந்து நம்ம சமாளித்து விடலாம் என்கிற தைரியத்தை கொடுத்திருக்கலாம் அப்படின்னு Ramadoss அவர்கள் நினைத்திருக்கலாம்.